அன்பான நண்பர்களே, நீங்க எப்போதாவது உறவுகள் நண்பர்கள் சூழ இருந்தும் கூட தனிமையாக உணர்ந்திருக்கிறீர்களா? அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில ஒரு சமயம் ஏதோ ஒரு காரணத்துக்காக எல்லோரும் உங்களை விட்டு போனதுக்கு பிறகு அடடா நம்ம தனியே இருக்கோமேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? பலர் தனிமை ஒரு பலவீனம்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றேன், தனிமை தான் உங்களுடைய மிகப்பெரிய சக்தி. தனிமை உங்களை அசைத்து பார்க்கும் போது அதை நீங்க எப்படி உங்களுடைய பலமாக மாற்ற போறீங்க அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தனிமையை சாதாரணமா நினைக்காதீங்க, அது மிகப்பெரிய சக்தி. எத்தனையோ பேர் தனிமையினுடைய அபாரமான ஆற்றலை பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள். முதல்ல தனி ஓநாய், Lone Wolf மனநிலையை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது தனிமையில வாழ்றது இல்லை, இது தனித்துவத்தோட வாழ்றது. கூட்டத்தோட கோவிந்தா போடாம உங்களுக்கான ஒரு ராஜ பாட்டையை நீங்களே உருவாக்குறது. ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவுபடுத்திக் கொள்ளணும். தனி ஓநாய்ங்கிறது தனிமையில வாடுறது இல்லை. இந்த ரெண்டுக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்கு. தனிமையா இருக்கிறது அப்படிங்கிறது யாரும் என்னுடன் இல்லை அப்படின்னு அழுது புலம்பிக் கொண்டே இருக்கிறது. தனிமையின் சக்தி என்பது ஊரோட உறவுகளோட ஒன்னா இருந்தாலும் தங்களுடைய லட்சியம்னு வரும்போது நான் யாரோடும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, என் இலக்குகள் என்னை நம்பி மட்டும் இருக்கு என்று உணர்வது. இவர்கள் தனிமையை விரும்பி தேர்ந்தெடுப்பார்கள் நண்பர்களே. அதுவே அவங்களுடைய பலமாக கூட இருக்கும். அவங்களுக்கு மற்றவங்களோட அங்கீகாரம் தேவைப்படாது. சுருக்கமா சொன்னா தனிமை என்பது ஒரு பயம், தனித்து இருப்பது என்பது ஒரு தைரியம். நீங்க உங்களுக்கு ராஜாவா இருந்து உங்க பாதையை நீங்களே தேர்ந்தெடுப்பது, இது ஒரு சக்தி வாய்ந்த மனநிலை. சரி, நான் தனி ஓநாய் Lone Wolf மனநிலையில இருக்க முடிவு செய்து விட்டேன், என் வழியில் நான் போக போறேன்னு நீங்க ஒரு தைரியமா ஒரு முடிவு எடுக்கிறீங்க. ஆனா இதுல ஒரு பெரிய சவால் இருக்கு. நீங்க இந்த பாதையை தேர்ந்தெடுத்த அடுத்த நிமிஷமே இந்த உலகம் உங்களை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிக்கும், உங்களை ஒரு எதிரி மாதிரி நடத்தும். அதை சமாளிக்கிறதுக்கும் நீங்க தயாராக இருக்கணும். அதை தயார்படுத்துறதுக்கு தேவையான சில விஷயங்களையும் பார்க்கலாம். நீங்க கூட்டத்திலிருந்து விலகி ஒரு புதிய விஷயத்தை முயற்சி செய்யற நேரத்துல முதல்ல எதிர்ப்பு எங்க இருந்து வரும் தெரியுமா? உங்களுடைய வீட்டுல இருந்து, உங்களுடைய நண்பர்கள் கிட்ட இருந்து தான். இந்த ஐடியா எல்லாம் சரிப்பட்டு வராது, எல்லாரும் போற வழியில போ, இந்த மாதிரி விமர்சனங்கள் உங்களை சுத்தி ஒரு இரும்பு சுவர் மாதிரி எழும். இந்த இடத்துலதான் பல பேர் உடைஞ்சு போயிடுவாங்க, மறுபடியும் அதே கூட்டத்துக்குள்ள ஓடி ஒளிஞ்சு கொள்வாங்க. ஆனா நீங்க ஒரு உண்மையான தனி ஓநாயா இருந்தா இந்த விமர்சனங்களை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரிஞ்சுக்கணும். இதைதான் இலோன் மஸ்க் தன்னோட வாழ்க்கையில நிரூபிச்சிருக்காரு. பல வருஷங்களுக்கு முன்னாடி இலோன் மஸ்க் ஸ்பேஸ் எக்ஸ்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறார். ராக்கெட்டுகளை மறுபடி மறுபடியும் பயன்படுத்தணும், செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்களை அனுப்பணும் என்பதுதான் அவருடைய லட்சியம். இதை கேட்டதுமே ஒட்டுமொத்த விண்வெளி ஆராய்ச்சி உலகமே சிரிச்சது. ஆனா மஸ்க் உடைஞ்சு போகல. நாமளே ஒரு ராக்கெட்டை உருவாக்கலாம்னு சொல்லி கணக்கு போட்டாராம். அவரோட கூட இருந்தவங்க யாருமே அவர் போட்ட கணக்குலையும் அவருடைய லட்சியத்திலையும் நம்பிக்கையே இல்லாம இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவர் நிறுவனத்தை ஆரம்பிச்சு நடத்தி கொண்டு போறாரு.
ஆரம்பத்துல அவருடைய ராக்கெட்டுகள் மூன்று முறை தோல்வி அடைஞ்சு கம்பெனி திவாலாகக்கூடிய நிலைமைக்கு வருது. ஆனாலும் அவர் தன்னோட பாதையை விட்டு விலகல. நான்காவது முறை அவருடைய ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணை அடைஞ்சது. அவர் கனவு கண்ட மாதிரி ஒரு ராக்கெட் விண்ணிலிருந்து செங்குத்தாக தரையிறங்கிய அந்த ஒரு நொடி அவரை பார்த்து சிரித்த அத்தனை பேரோட வாயையும் அடைச்சது. இந்த கதை இலோன் மஸ்குக்கு மட்டும் இல்லை, பட்டன் இல்லாத ஒரு போனை பார்த்து சிரிச்ச உலகத்துக்கு ஐபோன் மூலமாக ஸ்டீவ் ஜாப்ஸ் கொடுத்த பதிலும் இதே மாதிரி தான் இருந்தது. ஆக உங்கள் மீதான விமர்சனங்கள் தான் உங்களுடைய வளர்ச்சிக்கான உரம். உங்க மேல எரியக்கூடிய ஒவ்வொரு கல்லையும் நீங்க உங்க கோட்டையை கட்டுறதுக்கான படிக்கல்லா மாத்துங்க. அவங்களோட சந்தேகங்கள் உங்க உறுதியை அதிகப்படுத்தணும். உங்களுடைய செயல்களால, உங்களுடைய வெற்றியால அவங்களுக்கு பதில் சொல்லுங்க நண்பர்களே. சரி, மத்தவங்க விமர்சிக்கும் போது நாமளும் பதிலுக்கு கத்தணுமா, சண்டை போடணுமா? இல்ல, இங்கதான் தனி ஓநாயோட அடுத்த குணம் வருது. அது என்ன செய்யும் தெரியுமா? தேவையில்லாம ஊளையிடாது. அது அமைதியா, கூர்மையா, கவனமா இருக்கும். அது மாதிரி நீங்களும் தேவையில்லாம பேசாதீங்க. உங்க லட்சியங்களை பத்தி எல்லார்கிட்டையும் தம்பட்டம் அடிக்காதீங்க. அமைதியா இருங்க. உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. லண்டன்ல ஒரு காலத்துல பிளேக் நோய் பரவியதால கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் மூடப்பட்டதாம். அப்போ அங்க மாணவரா படிச்சுட்டு இருக்கிறாரு ஐசக் நியூட்டன். ஐசக் நியூட்டன் என்ன செய்யறாரு? பல்கலைக்கழகம் மூடினதுக்கு பிறகு தன்னுடைய கிராமத்துக்கு திரும்புறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கள் அவர் அங்க தனிமையில இருந்தாராம். அந்த நோக்கம் உள்ள தனிமையான காலத்துல தான் புவியீர்ப்பு விசை, கால்குலஸ், ஒளியினுடைய தன்மைன்னு சொல்லி அறிவியலையே புரட்டி போட்ட மகத்தான கண்டுபிடிப்புகளை எல்லாம் அவர் நிகழ்த்தி இருந்தார். அவர் தனிமையில வாடல, உலகத்தினுடைய சத்தங்கள்ல இருந்தெல்லாம் விலகி தன்னுடைய சிந்தனைகளுக்கு முழுமையான சுதந்திரம் கொடுக்கிறார். அந்த தனிமைதான் மனித வரலாற்றினுடைய மிக முக்கியமான சில கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுத்தது. அதுபோல உங்களுடைய மௌனம் உங்களுடைய வெற்றிக்கான தயாரிப்புக்கான ஒரு நேரமாக இருக்கும் நண்பர்களே. ஒரு தனி ஓநாய் ஒரு சிறந்த கவனிப்பாளன். அது சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனித்து கொண்டே கற்றுக்கொள்ளும். ஆனா அமைதியா இருக்கும். அமைதியான நதிதான் ஆழமா இருக்கும். அது மாதிரி உங்க மௌனம் உங்களுடைய ஆழத்தையும் உங்களுடைய உறுதியையும் வெளிப்படுத்தும் நண்பர்களே. அடுத்து தனிமையின் சக்தியை அடைகிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான், நூறு போலியான நண்பர்களை விட உண்மையான ஒரு சிலரை நம்புங்க. சில சமயம் உங்களை மட்டும் முழுசா நம்புங்க. எதிர்மறையான நண்பர்கள் நீங்க ஜெயிக்கிறப்போ உள்ளுக்குள்ள பொறாமப்படுவாங்க. நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது நான் அப்பவே சொன்னேன் தானேன்னு சொல்லி குத்தி காட்டுவாங்க. உங்க நேரத்தையும் சக்தியையும் வீணாக அவங்க உறிஞ்சிடுவாங்க. ஆக எந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் கொடுக்கறதுக்கு அவங்க இடம் தர மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களை உங்க வாழ்க்கையிலிருந்து நீக்கிறதுக்கு சண்டை போட தேவையில்லை, மெதுவாக கண்ணியமாக விலகிடுங்க. நண்பர்களே, சுருக்கமா சொல்லணும்னா தனி ஓநாய் என்பது ஒரு பட்டம் அல்ல, அது ஒரு மனநிலை. அது உங்களுக்கு தனிமையின் சக்தியை தரும். நான் சொன்ன நான்கு நுட்பங்களையும் மறந்துடாதீங்க. முதலாவது, தனிமையை சக்தியா மாற்றுங்க, விமர்சனங்களை உரமாக்குங்க, மௌனத்தை ஆயுதமாக்குங்க, போலியான உறவுகளை நீக்குங்க.
இந்த பாதை சுலபமானது அல்ல. இதுல நீங்க தனியா நடக்க வேண்டியிருக்கும். சில சமயம் வலிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனா இந்த பாதையோட முடிவுல நீங்க ஒரு ஆட்டு மந்தையில ஒரு ஆடா இல்லாம உங்களுடைய விதியை நீங்களே தீர்மானிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த தனிநபராக இருப்பீங்க. வாழ்க்கையில தனிமையாக உணரக்கூடிய தருணங்கள் இருக்கும். அடுத்த முறை அப்படி உணரும் போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தனி ஓநாய் மனநிலையை நினைவில் கொள்ளுங்கள். அது ஒரு பலவீனம் அல்ல, அது உங்களின் மிகப்பெரிய சக்தி.